வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் வெற்றிலை வள்ளி கிழங்கு air potato அதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே இதில் வேறு ரகங்கள் வளர்த்துருக்கேன். அதாவது ஆட்டுக்கொம்பு கிழங்கு, அப்புறம் இதுலேயே சிவப்பு கலரில் ஒரு கிழங்கு இருந்தது, பேர் மறந்துடுது இப்போ, அதெல்லாம் வளர்த்துருக்கேன். இந்த வருடம்தான் இதோட விதைக்கிழங்கு எனக்கு கிடச்சிது. இனிஷியலாக பண்ணும்போதே இது ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சுட்டேன். அதாவது சின்ன க்ரோ பேக்குனா பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு கீரை பேகு, அதில் வளர்த்துட்டேன். ஆடி மாதம்தான் வச்சது. பார்த்திங்கன்னா அது மாட்டு வளர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வேறு கிழங்குகளும் கிடச்சிது. அதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுட்டேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்லேயே நல்லா கிழங்கு தர ஆரம்பிச்சிருது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த கிழங்கு தான் நம்ம நாட்டு கிழங்கு. அதாவது நம்ம நாட்டு கிழங்கு எப்படின்னா இதில் வந்து எந்த ஒரு கேஸ் எதுவுமே கிடையாது. அதாவது ஒரு சிலருக்கு வாய்வு தொந்தரவு வரும் உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது. ஆனால் இந்த கிழங்கு சாப்பிட்டா அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இதுக்கு சாயில் மிக்ஸுன்ட்டு பெருசாக ஒன்றும் கிடையாது. மண் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா இப்போ ஆட்டுக்கொம்பு அந்த மாதிரி கிழங்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை வள்ளி கிழங்குல இதே மாதிரி தான் இருக்கும் இலை. ஆனால் அதில் மண்ணுக்கடியிலையும் கிழங்கு வைக்கும். மண் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு நல்லா வேர் கீழேயும் ஓடும், மண்ணுக்கடியிலையும் ஓடும், கிழங்கு வைக்கும். இந்த ரகத்தில் பார்த்திங்கன்னா வேர் நல்லா வளர வளர கொடி நல்லா லெங்க்த்தாக போகும். தரையில் வச்சா மாடி வரைக்கும் கூட ஏற்றி விடலாம். அதாவது ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர் அந்த அளவுக்கு ஏற்றி விடலாம். நல்லா கிழங்கும் திரட்சியாக இருக்கும். இதை சமைச்சு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வேறு அப்டேட்ஸ் தரேன். Thank you.